பூமியிலே அவதரித்தார்.
பூமியிலே அவதரித்தார்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறப்பதற்கு முன்பதாக,
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறப்பதற்கு முன்பதாக,
500 ஆண்டுகளுக்கு முன்பதாக,
500 ஆண்டுகளுக்கு முன்பதாக
இயேசுவினுடைய பிறப்பை குறித்து
இயேசுவின் பிறப்பை குறித்து தீர்க்கதரிசிகள் தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள்.
தீர்க்கதரிசிகள் தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். காலம் நிறைவேறின பொழுது, ஸ்திரீயினிடத்திலே இயேசு பிறந்தார் என்று வேதம் சொல்லுகிறது.
காலம் நிறைவேறின பொழுது ஸ்திரீயினிடத்திலே இயேசு பிறந்தார் என்று வேதம் சொல்லுகிறது.
எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு ஏன் உலகத்தில் மனிதனாய் பிறக்க வேண்டும்?
எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு ஏன் உலகத்தில் மனிதனாக பிறக்க வேண்டும்?
உன்னை காப்பாற்ற வேண்டும்.
உன்னை காப்பாற்ற வேண்டும்.
என்னை காப்பாற்ற வேண்டும்.
என்னை காப்பாற்ற வேண்டும்.
இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுக்குலத்தையும் காப்பாற்ற வேண்டும்.
இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனுக்குலத்தையும் காப்பாற்ற வேண்டும்.
எல்லோரையும் இயேசு ரட்சிக்க வேண்டும்.
எல்லோரையும் ஏன் இயேசு ரட்சிக்க வேண்டும்?
மனிதன் பாவத்துக்கு போவதை தடுத்து,
மனிதன் பாவத்துக்குள்ளாக போவதை தடுத்து,
அவனை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி,
அவனை சொர்க்கத்துக்குள்ளாக அழைத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி
இயேசு இந்த உலகத்திலே மனிதனாக அவதரித்தார்.
இயேசு இந்த உலகத்திலே மனிதனாக அவதரித்தார்.
33.5 ஆண்டுகள் வாழ்ந்தார்.
33.5 ஆண்டுகள் வாழ்ந்தார்.
30 ஆண்டுகள் தன்னுடைய பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருந்தார்.
30 ஆண்டுகள் தன்னுடைய பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார்.
3.5 ஆண்டுகளாக, கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும்
3.5 ஆண்டுகளாக கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும்
நன்மை செய்கிறவராக இயேசு சுற்றித் திரிந்தார்.
நன்மை செய்கிறவராக இயேசு கிறிஸ்து சுற்றித் திரிந்தார்.
திரளான ஜனங்களை பார்த்து, அவர்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல,
திரளான ஜனங்களை பார்த்து, அவர்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல
அங்கும் இங்குமாக சிதறிக் கொண்டிருக்கிறார்கள்.
அங்கும் இங்குமாக சிதறிக் கொண்டிருக்கிறார்கள்.
இயேசு திரளான மக்களை பார்த்து,
இயேசு திரளான மக்களை பார்த்து,
இயேசு மனது உருகினார் என்று வேதம் சொல்லுகிறது.
இயேசு மனதுருகினார் என்று வேதம் சொல்லுகிறது.
பலவிதமான வியாதியினாலே பீடிக்கப்பட்டவர்கள்
பலவிதமான வியாதிகளை பீடிக்கப்பட்டவர்கள் இயேசுவின் இடத்தில் வந்து
இயேசுவினிடத்திலே வந்து அற்புதமான சுகத்தை பெற்றுக் கொண்டார்கள்.
அற்புதமான சுகத்தை பெற்றுக் கொண்டார்கள்.
வாழ்க்கையிலே பிரச்சனையோடு வந்தவர்கள்,
வாழ்க்கையிலே பிரச்சனையோடு வந்தவர்கள்
பிரச்சனைகள் நீங்கி சமாதானமாய் போனார்கள்.
பிரச்சனைகள் நீங்கி சமாதானமாக போனார்கள்.
வியாதியோடு வந்தவர்களை இயேசு சுகமாக்கினார்.
வியாதியோடு வந்தவர்களை இயேசு சுகமாக்கினார்.
பிசாசின் பிடியிலே, பிசாசின் வல்லமையிலே அகப்பட்டவர்களை
பிசாசின் பிடியிலே, பிசாசின் வல்லமையிலே அகப்பட்டவர்களை இயேசு கிறிஸ்து விடுவித்தார்.
இயேசு விடுவித்தார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று சொல்லி
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்து இருக்கிறது என்று சொல்லி மக்களுக்கு இயேசு பிரசங்கித்தார்.
மக்களுக்கு பிரசங்கித்தார். நல்ல காரியங்களை மனிதனுக்கு போதித்தார்.
நல்ல காரியங்களை மனிதனுக்கு போதித்தார்.
அன்பானவர்களே, எல்லா வேதங்களும் சொல்லுகிறபடி,
அன்பானவர்களே, எல்லா வேதங்களும் சொல்லுகிறபடி, ரத்தம் சிந்துதல் இல்லாமல்
ரத்தம் சிந்துதல் இல்லாமல், மனிதனுக்கு பாவ மன்னிப்பு இல்லை என்று சொல்லி,
மனிதனுக்கு பாவ மன்னிப்பு இல்லை என்று சொல்லி,
மனுஷனுடைய பாவங்களுக்காக, இயேசு கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டார்.
மனிதனுடைய பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து கல்வாரி என்னும் சிலுவையில் அடிக்கப்பட்டார்.
சத்திய வேதம் அதே தான் சொல்லு.